ஒரு நாள் ஐந்து விரல்களுக்குமே சண்டை, யார் பெரியவங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல கட்டை விரல் சொல்றாங்க, நான் தான் முக்கியம், என் உதவி எல்லோருக்கும் தேவைப்படும்னு சொல்லிட்டு ரொ என்னை கொண்டு தான் எல்லாத்தையும் சுட்டி காட்டுவாங்க, அதனால என்னை ஆள்காட்டி விரல்னு சொல்றாங்க, அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடுவிரலுக்கு செம்ம கோவங்க, எல்லாரையும் விட நானே உயரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இருமாப்பா சொல்லுச்சு. தங்கமானாலும் சரி வைரமானாலும் சரி என் மீது அணியவே எல்லோரும் ஆசைப்படுவார்கள், அதனால் நானே சிறந்தவன், நானே முதலானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு மோதிர விரல். சுண்டு விரல் சொன்னாங்க, யாரை வணங்குறதா இருந்தாலும் முதல்ல நான் தான் இருப்பேன், எனக்கு அப்புறம் தான் நீங்கள் நாலு பேருமே இருக்கீங்க, அதனால் நான் தான் ரொம்ப முக்கியமானவன் சொல்லிட்டு. பிரச்சனை முடிவாகவே இல்லை. அப்போது ஒருத்தர் லட்டு லட்டுன்னு சொல்லிட்டு வர்றாரு. எல்லா விரல்களும் ஒன்று சேர்ந்து அவங்க கிட்ட இருந்து லட்டு வாங்கிட்டாங்க. இப்போ எந்த விரல் முக்கியமான